இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், ஆண்டவரின் கைக்குள் அடங்கி இருங்கள். நீங்க யாருடைய கையில அடங்கி இருக்கணும்னா, ஆண்டவராகிய இயேசுவின் கைக்குள் அடங்கி இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். சிலர் பார்த்தீங்கன்னா அம்மா கையில் அடங்கியிருப்பாங்க, மருமகள் மாமியார் கையில் அடங்கி இருப்பாங்க, பிள்ளைகள் தாய் அல்லது தந்தை யாரை பிடிக்குமோ அவங்க கையில் அடங்கி இருப்பாங்க. ஏன்னா அவ்வாறு அடங்கி இருக்கும் பொழுது ஒரு சில சலுகைகள் அவர்களுக்கு கிடைக்கும். மருமகள் மாமியார் கையில் அடங்கி இருக்கும் பொழுது மாமியாரின் கண்களில் மருமகளுக்கு கிருபை கிடைக்கும். மற்றும் ஒரு பக்கம் சில மாமியாருங்க, பாத்தியா என் மருமகளை எப்படி நடத்துகிறேன் பார், எப்படி அடிமை மாதிரி வச்சிருக்கிறேன் பார் என்று சொல்லி கொடுமைப்படுத்தி அவர்களை விரட்டி அடிப்பதும் கூட உண்டு. இதையெல்லாம் இயேசு வெறுக்கிறார். இயேசு எப்படி நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்றால், நீங்களும் நானும் ஆண்டவராகிய தேவனின் கரத்திற்குள் அடங்கி இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அவரின் பிள்ளையாக, மகளாக, மகனாக நீங்களும் நானும் அடங்கி இருக்க வேண்டும். நீங்கள் குருமடத்துக்கு போனீங்கன்னா அந்த தலைவர், அதிபர், ரெக்டர் எல்லாம் சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட பசங்கள்லாம் பிடிக்குதோ பிடிக்கலையோ good morning father, good morning ஃபாதர்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க கையில் இவங்க அடங்கி இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. அப்படி நடிக்கிற நிறைய பேர் குரு வாய் பட்டம் பெற்று இன்று நல்லா இருக்காங்க. சிலர் தப்பை சுட்டி காட்டுறவங்க வெளியேற்றப்படுவாங்க, இவன் லாக்கிப்பட மாட்டான். இது பாரம்பரிய சபைகள், சிஎஸ்ஐ, லூத்தரன் எல்லா சபையிலையும் இந்த மாதிரி இருக்குது. தனி சபையில் அது பிரச்சனையே கிடையாது. அவங்களே ராஜா, அவங்களே மந்திரின்னு இருப்பாங்க. ஆனால் இயேசுவினிடத்தில் நீங்கள் வருவீர்களே ஆனால் நீங்களும் நானும் இயேசுவுக்கு அடங்கி இருக்க வேண்டும், இயேசுவுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். ஏன்னா இயேசு தன் தாய்க்கு கட்டுப்பட்டவராய் முப்பது ஆண்டு காலம் வாழ்ந்து காட்டினார். எனவே நீங்களும் நானும் எவ்வாறு வாழ வேண்டும் என்று லூக்கா இரண்டாம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. எனவே நாம் ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. ஆண்டவர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாம் பதினாறாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, என் கரத்தின் நிழலிலே உன்னை மறைக்கிறேன். ஆண்டவருடைய கரத்தின் நிழல்ல உங்களை மறைக்கிறேன். எப்ப நீங்க ஆண்டவருக்கு கைக்குள் அடங்கி இருப்பீங்கன்னா அவருடைய கரத்தின் நிழலிலே உங்களை மறைத்து வைப்பார் என்று வேதம் சொல்லுகிறார். வெயிலில் போகும்போது ஒரு கொடை பிடிச்சிட்டு போவாங்க. அந்த கொடையோட நிழலில் கொஞ்சம் சூடு தெரியாமல், வெயிலின் உஷ்ணம் தெரியாமல் இருக்கும். மழை பெய்யும்போது கொடை பிடிச்சிட்டு போவாங்க. மழை தண்ணீர் நேரடியாக அவர்கள் மேல் படாதபடிக்கு அவர்களை பாதுகாக்கும். அதே போன்று நீங்களும் ஆண்டவருடைய கரத்தின் கீழே, கரத்தின் நிழலிலே இருப்பீர்களேயானால் எவ்வாறு வெயில் அவர்களை பாதிக்கவில்லையோ, எவ்வாறு மழை அவர்களை நனைக்கவில்லையோ, அப்படியே ஆண்டவர் உங்களையும் பாதுகாப்பார். உபாகம புத்தகம் பதினெட்டு பதினெட்டு, Book of Deuteronomy chapter eighteen verse eighteen. ஆண்டவர் உங்கள் நடுவிலே இருந்து, அப்படி ஆண்டவர் கரங்களிலே அடங்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் உங்கள் நடுவிலே என் நடுவிலே இருந்து என் வார்த்தைகளை அவன் வாயில் அருளுவேன். ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, அவருடைய வார்த்தையை உங்கள் வாயிலும் என் வாயிலும் அருளுவாராம். ஏன்னா நீங்க என்ன பேச வேண்டும், நான் என்ன பேச வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாயிலே என் வாயிலே அருளுவார். நான் அவனுக்கு கட்டளை இடுகிறதை எல்லாம் அவனுக்கு சொல்லுவேன். ஆண்டவர் என்ன எல்லாம் கட்டளை இட்டிருக்காரோ அதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லுவாராம். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. மகனே மகளே, நீ எப்படி இருக்க போற, நீ என்ன பண்ண போற, என்னெல்லாம் உனக்கு கிடைக்க போறது என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். என்ன கட்டளைகளை எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிறாரோ அந்த எல்லா கட்டளைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுவார் என்று சாட்சி சொல்லுகிறார். அவரே சாட்சி சொல்லுகிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவரின் கரத்திற்குள் இருப்போமே ஆனால் எவ்வளவு நலமாயிருக்கும். நீங்கள் வேலை செய்கிற அலுவலகத்தில், நீங்கள் வேலை செய்கிற அரசு தனியார் நிறுவனங்களில் நீங்கள் அந்த அதிகாரிகளுக்கு பிரியமாய் நடந்தீங்கன்னா, நீங்கள் சின்ன சின்ன தப்பு பண்ணால் அவங்க சொல்லுவாங்க, டேய் வேணாம் பண்ணாத, இப்படிலாம் பண்ணால் பாஸுக்கு பிடிக்காது, நான் உன்னை பார்த்துக்கிறேன், இனிமேல் பண்ணாதேன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனே உங்களுக்கு தயவு பாராட்டும் பொழுது உங்களையும் என்னையும் படைத்த தேவன் நிச்சயமாய் உங்களுக்கும் எனக்கும் தயவு பாராட்டுவார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று, Isaiah chapter fifty nine verse twenty one இவ்வாறு சொல்கிறது, உன்மேல் இருக்கிற என் ஆவியை. நீங்க ஆண்டவரின் கரத்திற்குள் அடங்கி இருப்பீர்களே ஆனால் உன்மேல் இருக்கிற என் ஆவியை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரின் கரத்திலே இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரின் ஆவி அவர்கள் மேல் இருக்கும். உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும், உங்க வாயில ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உங்கள் வாயில் இருக்கும். நான் என்னென்ன ஆசீர்வாதம் கொடுத்தேனோ, என்னென்ன உனக்கு சொன்னேனோ, அது இது முதல் என்றென்றைக்கும் உன்னோடு இருக்கும். இது ஒரு உடன்படிக்கை, ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு உடன்படிக்கையாய் மாறுகிறது. நீங்க என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், இது செஞ்சா என்ன நன்மைகள், இது செஞ்சா என்ன தீமைகள் என்று ஆண்டவரே உங்களுக்கு நேரடியாக சொல்லிக் கொடுப்பார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்களும் நானும் கிறிஸ்துவின் வாயிலே இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் வாயிலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நேருகிற பிரச்சனைகள், எனக்கு நேருகிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தேவன் சொல்லி கொடுத்து உங்களையும் என்னையும் வழி நடத்துவார். எவ்வாறு மோசேயை வழி நடத்தினாரோ, எவ்வாறு அபிரகாமை வழி நடத்தினாரோ, எவ்வாறு யாக்கோபை வழி நடத்தினாரோ, எவ்வாறு ஏசாயா தீர்க்கதரிசியை வழி நடத்தினாரோ, எவ்வாறு எஸ்தரை வழி நடத்தினாரோ, அப்படியே உங்களையும் என்னையும் ஆண்டவர் வழி நடத்துவார். ஆண்டவரின் ஊழியங்கள் பாருங்க, நிற்கிறதே இல்லை. ஒரு பெருந்திரளான கூட்டம், பசி, மக்களுக்கு பசி, என்ன இருக்குதுன்னு கேட்கிறார். அங்க ஆண்டவரின் கைக்குள் அடங்கி இருந்த ஒரு சின்ன பையன் என்ன சொன்னா, ஆண்டவரே என் கையில் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களும் இருக்கிறது. ஆண்டவர்கிட்ட கொடுக்கிறான். ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து அதை அப்பிட்டு எல்லோருக்கும் கொடுக்க சொல்றார். எல்லாம் வயிறு நிறைய சாப்பிட்றாங்க. நினைச்சு பாருங்க, அவன் ஆண்டவருக்கு கொடுத்தது ஐந்து அப்பம் ரெண்டு மீன். கடைசி என்ன ஆச்சுன்னா பன்னெண்டு கூடைகளிலே நிரம்ப மீன் மீதியாயிருந்தது, அப்பம் மீதியாயிருந்தது. எதை கொடுக்குறீங்களோ ஆண்டவருக்கு, அது திருப்ப பல மடங்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். சில சமயங்களிலே ஊழியங்களில் சோர்ந்து போவதுண்டு. என்னன்னா, மெம்பர்ஸ் ரொம்ப கம்மியாக வராங்க, நாம் ட்ராப் பண்ணிடலாமா அப்படின்னு நினைப்போம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, எங்கே இருவர் அல்லது மூவர் என் நாமத்தை நிமித்தம் கூடி ஜெபிக்கிறீர்களோ அங்கே நான் இருக்கிறேன். எண்ணிக்கையை பார்த்து சில பேர் சொல்லுவாங்க, நான் அந்த கூட்டத்துக்கு போகிறேன், இந்த கூட்டத்துக்கு போகிறேன், அந்த போதகருடைய சொற்பொழிவை கேட்குறேன், அவருக்கு லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ், கோடிக்கணக்கான ஃபாலோவர்ஸ், இவர்கிட்ட போனால் ஃபாலோவர்ஸ் அவ்வளோ இல்லை, ஒரு அஞ்சாயிரத்தி நானூறு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இருவர் மூவர் இருந்தால் கூட அங்கே நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவரை நம்பணும், மனிதர்களை நம்பக்கூடாது. ஆண்டவரின் வாயின் வார்த்தைகளை நம்பணும். அவ்வாறு நம்பி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை தன் கண்மலையின் வெடிப்பில் வைத்து பாதுகாப்பார் என்று சொல்லுகிறார். யாத்திராகம புத்தகம் முப்பத்தி மூன்று இருபத்தி ரெண்டு, Book of Exodus chapter thirty three verse twenty two, அதிலே சொல்லுகிறார், என் மகிமை கடந்து போகும் பொழுது, அதாவது நான் உன்னை விட்டு போகும் பொழுது நீ பத்திரமாய் இருக்க வேண்டும் என்று நான் உன்னை அந்த கண்மலையின் வெடிப்பிலே வைத்து பாதுகாப்பேன். எப்படி பாருங்க, எவ்வளோ அதிசயமான தேவன். நாம் அவர் கரங்களுக்குள்ளாக அடங்கி இருக்கும் பொழுது அந்த இயேசுவுக்கு நம்முடைய நேரத்தை, நம்முடைய ஜெபத்தை, நம்முடைய ஸ்துதியை, நம்முடைய ஆராதனையை, நம்முடைய கனத்தை அவருக்கு செலுத்தும் பொழுது, அவர் ஊழியத்தை நாலு பேர் நாற்பது பேர் கேட்குற மாதிரி ஷேர் பண்ணும் பொழுது, அவருடைய ஊழியத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும் பொழுது, அவருடைய ஊழியத்தின் அத்தியாவசிய தேவைகளை நாம் நிவர்த்தி செய்யும் பொழுது, அவர் மகிமை கடந்து போகும் பொழுது உங்களையும் என்னையும் கண்மலையின் வெடிப்பிலே வைத்து காப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு வாக்குறுதியை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கிறார். எனவே எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, அன்பு ஊழியக்கார அண்ணா, ஊழியக்கார அக்கா, அன்பு குருக்களே, கன்னியர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு இன்னும் அதிகமாக பணி செய்ய வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து உரைக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். இவ்வளவு பேர் இருந்தும் கிறிஸ்தவம் பரப்பப்படாமல் இருக்கிறதற்கு காரணமே சில ஊழியக்காரங்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அவங்க மிஷினரி வேலையை செய்வதில்லை, ஊழியத்தை செய்வதில்லை, மேனேஜர் வச்சு பார்க்குறாங்க. நீங்கள் கொடுக்குற காணிக்கையை கூட அவங்க பார்ப்பது இல்லை, ஏன்னா பணம் நிறையா இருக்குது. ஆனால் ஒன்றுமில்லாமல் இயேசுவின் சீடர்கள் இந்தியா, உலகம் எங்கும் போய் ஆண்டவரின் வார்த்தையை உரைத்தார்கள். தோமா சென்னைக்கு வந்தார் அல்லவா? அவர் ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னதனால் தானே நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டோம். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரின் ஊழியத்தை பிறருக்கு பகிருங்கள். ஆண்டவரின் சாட்சியை பிறரோடு பேசுங்கள். அவ்வாறு பேசி இந்த சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பார்ப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.